அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அரசாட்சியை தனதாக்கி அதன் சாட்சியை நபியாக்கி நல்லாட்சி புரிகின்ற அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று போற்றி புகழ்ந்தவனாக எனது உரைக்குள் நுழைகிறேன். நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு வரலாறு வியக்கும் வள்ளல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். திருக்குர்ஆன் சொல்கிறது, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தின் அற்கொடை என்று. உலகம் அல்ல, உலகங்களின் அற்கொடை என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆம், இவ்வுலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை வரலாறு ஒரு அதிசயம். இப்படி ஒரு வாழ்க்கை வரலாறு எந்த தலைவருக்கும் துவக்கப்பட்டதே இல்லை. உலகில் எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் வரலாறு உண்டு. வரலாற்றில் பெரிய பெரிய விஷயங்கள் தான் பதிவு செய்வார்கள். அது காலப்போக்கில் அழிந்துவிடும். ஆனால் சின்ன சின்ன அசைவுகளை கூட விட்டு வைக்காமல் பதினாலு நூற்றாண்டுகளுக்கு பிறகும் அணு அணுவாக வரலாற்றில் பதியப்படுகிறது என்றால் அது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஒரு வரலாற்று நாயகருடன் தொடர்புடைய அனைவரும் வரலாறாகிறார்கள். மனிதனிலிருந்து விலங்கு வரை, ஏன் செருப்புக்கு கூட வரலாறு இருக்கிறது. அந்த வரலாற்று நாயகர் யார் என்று தெரியுமா? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல. இது வெறும் பஞ்ச் டைலாக் அல்ல. போற்றி பயகம்பரின் மதீனா அரசாட்சியை கண்டு எங்கே தன் காலடிக்கே வேட்டு வந்து விடுமோ என பயந்து பயந்து செத்த பாரசீக ரோம ஆட்சியாளர்களையே அலறி அடித்து ஓடவிட்டு ஆச்சரியமூட்டியவர்கள் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யார் யார் எல்லாம் நபிகளாரின் வரலாறை எழுதினார்களோ, படித்தார்களோ, ஆராய்ந்தார்களோ அவர்கள் எல்லாம் ஆச்சரித்து போகிறார்கள். ஜான் வில்லியம்சன் கூறுகிறார், இன்றைக்கு வரைக்கும் யாருக்கும் புரியவில்லை இவ்வளவு பெரிய ஆளுமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித குலத்தின் மீது எப்படி செலுத்தினார்கள் என்று. சமய தலைவரை பார்த்திருக்கிறேன், ஆனால் இப்படி ஒரு கொள்கை உறுதியுள்ள தலைவரை பார்த்ததில்லை என்று வியப்பின் விளிம்பில் ஆச்சரிக்கிறார். அல்லாஹ் ஒருவன் தவிர வேற யாரும் இல்லை என ஒரு உறுதி, நாளை உலகத்தை நான் தான் வெல்வேன் என்ற ஒரு மனோதிடம் பெருமாருக்கு மட்டும்தான் உண்டு. ஈரா குகையில் நபித்துவம் கிடைத்து மலை குன்றுகளிலிருந்து கீழே பொழுது கையில் ஒரு பைசா இல்லை. ஆனால் ஒரு அழகான மார்க்கத்தை கட்டமைத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல தனக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு பிறகுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் அந்த கொள்கையை ஸ்தாபிதப்படுத்தி உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்த அந்த யுக்தி வரலாற்றை அது இயக்க வைத்தது. Without no instrument, without no support, without no palace, without no army. கையில் எந்த விதமான ஒரு ஆயுதமும் இல்லை, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை, கோட்டை இல்லை, கோபுரம் இல்லை, படைபலம் இல்லை, பொருளாதாரத்தில் உயர்ந்தவரா? அதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஆனாலும் இவ்வுலகத்தில் தான் நினைத்ததை எப்படி சாத்தியப்படுத்தினார்? நாடுகள் வாரியாக, மதங்கள் வாரியாக உலகத்தில் இருக்கும் அத்தனை பிரச்சனையையும் கண்ட நெப்போலியன் கூறுகிறார், Muhammad live today, he would solve all the problem. Muhammad இன்று வாழ்ந்திருந்தால், எப்படி? முகமது இன்று வாழ்ந்திருந்தால் உலகத்தில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டிருப்பார் என்றார். ஆம், தான் வாழ்ந்த தேசத்தில் உள்ள சிறுக்கை ஒழித்தார்கள். மது, விபச்சாரம், அடிமைத்தனம், இன்னும் என்னென்ன சீர்கேடுகள் இருக்குதோ அனைத்தையும் ஒழித்தார்களா இல்லையா? நம் நபி அவர்களின் உற்ற தோழர் பிலால் ரலி அவர்கள், நபி அவர்களிடம் யாசகமாக சாப்பிட்ட பிலாலை அரபிகள் அருவருப்பாக எண்ணிய அடிமை பிலாலை கௌபாவிற்கு பாங்கு சொல்ல நியமித்தார். அன்றைய அரபி சமுதாயமே திக்குமுக்காடி போய்விட்டது. கருப்பவர்களை விட வெள்ளையர்கள் சிறந்தவர்கள் அல்ல, இறை அச்சம் ஒன்றை தவிர இறைவனுக்கு முன் அனைவரும் சமம் என்ற சனாதனத்தை அன்றே வேரோடு அறுத்தெறிந்தவர் நம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைய அரசியல் தலைவர்களுக்கு பொய்யழகு ஆகிவிட்டதா இல்லையா? ஆனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வாழ்நாள் முழுவதும் பொய்யுரைக்கவில்லை என்பதனை நானும் நீங்களும் சொல்லவில்லை. சமகாலத்தில் வந்த எதிரிகள் சொன்னார்கள். அபு ஜஹல் சொன்னான், அபு சுஃபியான் சொன்னார். ஒரு முறை மக்காவில் குறுகலான சந்தில் அபு ஜஹலும் அக்னஸும் பேசிக் கொள்கிறார். அக்னஸ் கேட்கிறார், முகமது எதேதோ கூறுகிறாரே, தான் தான் நபி என்றும் ஓரிரை கொள்கை என்றும் அதெல்லாம் உண்மையா என்று. அதற்கு அபு ஜஹல் வலதுபுறமும் இடதுபுறமும் பார்த்துவிட்டு, வல்லாஹி மா கத்திபு முஹம்மது கத்து, அல்லாஹ் மீது சத்தியமாக முகமது பொய்யுரைக்க மாட்டார் என்றார். ஊருக்கு முன் விரண்டாவாரம் பேசுபவர்கள் கூட முகமது பொய்யுரைக்க மாட்டார் என்கிறார்கள். இந்த ஒரு விஷயம் போதும் அனைத்து வரலாற்றையும் தோற்றடிக்க. பதவி கிடைத்ததும் கோடிகளில் மாடிகள் கட்டும் கேடிகள் மத்தியில் தமக்கிருந்த அனைத்தையும் இறுதி மூச்சு வரை பிறருக்கு வாரி வழங்கிய வள்ளல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். விஞ்ஞானம் விண்ணையிட்ட இருபதாம் நூற்றாண்டிலும் இன்னும் பல நாடுகள் சாத்தியப்படாத சீர்திருத்தங்களையும் சமூக மாற்றங்களையும் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே சாத்தியப்படுத்தினார்கள். எனவே உலக இறுதி நாள் வரை அவர்களின் வரலாற்றும் புகழும் பேசிக் கொண்டப்பட்டே இருக்கும். அவர்களின் உம்மத்தாகி நாம் அவர்கள் வழியை பின்பற்றி அவர்கள் மீது அதிகம் ஸலவாத் ஓதுபவர்களாகவும் அவர்களை அதிகம் அதிகம் தியானம் செய்பவர்களாகவும் அவர்களின் சஃபாத்தும் மன்றாட்டமும் இம்மையிலும் மறுமையிலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.